வாய் மட்டும் இல்லைன்னா ஏதோ தூக்கிட்டு போயிடும்னு ஊர் பக்கம் சொல்வாங்க. அதுக்கு வாழும் உதாரணமா இருப்பவர் தான் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. எழுபது ஆண்டு காலமாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் அதர்மத்திற்கும் தர்மத்திற்குமான போட்டி. தமிழக முதல்வரே இங்கு வந்து உட்கார்ந்தாலும் பாஜக வெற்றி பெறும். கோவையை இந்தியாவின் மேப்பில் இல்லை, இன்டர்நேஷனல் மேப்பில் பதிய வைக்க போகிறேன்னு வாய் பேசினார். இவர் பேச்ச கேட்டு modi கோவைக்கு மட்டும் ரெண்டு முறை பிரச்சாரத்துக்கு வந்தார். ஆனாலும் ரிசல்ட் என்னன்னு ஊருக்கே தெரியும். பெரிய முட்டையா வாங்கி டெல்லிக்கு பார்சல் அனுப்பிட்டு அடுத்து விக்கிரவண்டி இடைத்தேர்தலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகனால தமிழ்நாட்டுல வளர்க்க முடியாத பாஜகவை இவர் தான் வளர்க்க போறாருன்னு கர்நாடகாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அண்ணாமலை தன் சொந்த கட்சியான பாஜக மட்டும் இல்லாம அதிமுக, பாமக, சாமாவோன்னு ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளையும் அழிச்ச கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது அரசியல் With அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். பவர் ஸ்டார்னு ஒரு நடிகர் இருந்தார். சிரிக்காம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு நான் தான் போட்டின்னு பேட்டி கொடுப்பாரு. அவரை பார்க்க மீடியா கூட்டம் அள்ளும், வீடியோ போட்டா வியூஸ் எகிரும். ஆனாலும் அவர் காமெடியன் தான். அவர் சினிமாவுக்குனா அரசியலுக்கு அண்ணாமலை. கோவைக்கு எல்லா அமைச்சர்களும் வருவார்கள், பணத்தை கொண்டு வந்து கொட்டுவார்கள், நாங்கள் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டோம், மாற்றத்தை நம்பி வந்திருக்கிறோம்னு வாய் பேசினாரு. ஆனா பணம் கொடுக்கும் போது அதிகம் மாட்டினதே பாஜக காரங்க தான். தமிழ்நாட்டில் இருபத்தி ஐந்து சதவீதம் வாக்குகள் வாங்குவோம், இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறுவோம்னு அண்ணாமலை அடிச்சு விட்டதை modi யே நம்பிதான் எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்து ரோட் ஷோ, பிரச்சார பொதுக்கூட்டம்னு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி நின்னுட்டு போனாரு. ஆனா முடிவு அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை சந்திச்சதோட பதினோரு தொகுதிகளில் டெபாசிட் காலியானுச்சு பாஜகவுக்கு. தமிழ்நாடு அரசு எப்படி செயல்படணும்னு கோயம்புத்தூர்ல உட்கார்ந்துகிட்டு கிளாஸ் எடுப்பாரு. ஆனா தேர்தல் வேட்புமனு எப்படி செய்யணும்னு கூட தெரியாது. தேர்தல் ஆணைய நடைமுறைப்படி இந்தியன் நான் ஜுடிஷியல் முத்திரைத்தாள்களை பயன்படுத்தி தான் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யணும். ஆனா இந்த அறிவுஜீவி இந்தியன் கோர்ட் ஃபீஸ் முத்திரைத்தாள்ல வேட்புமனு தாக்கல் செஞ்சார். பிரச்சாரத்தை ஆரம்பிச்ச முதல் நாளே கோவையில் ரெண்டு டிகிரி வெப்பம் அதிகரிச்சிருச்சு, இதுக்கு திராவிட அரசுகள் தான் காரணம்னு சொன்னார். அடுத்த நொடியே கோவை மக்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இருபது நாளைக்கு அண்ணாமலை பண்ண பிரச்சாரம் மொத்தமுமே கோவையன்ஸ்க்கு சம்மர் டைம் பாஸ் தான். ஒரே போனில் modi யை அழைத்து பேசி பிரச்சனைகளை தீர்ப்பேன், நான் குப்புசாமியின் மகன், ஒரு தகர டப்பாவை வைத்துக் கொண்டுதான் கோவைக்கு வந்தேன்னு பிரச்சாரத்துல கதை விட்டாரு. தேர்தலுக்கு முன்னாடி வீட்டு வாடகை, மல்லிகை சாமான்களுக்கே நண்பர்கள் தான் உதவுறாங்கன்னு சொன்னாரு. ஆனா வேட்புமனுல சொந்தமா எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலம், வீடு எல்லாம் இருக்குன்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அண்ணாமலை அலை, நம்ம கோவை நம்ம அண்ணான்னு ஏகப்பட்ட கலர் கலர் ஹேஷ்டேக் போட்டு ஓட்டு கேட்டாரு. கடைசியில ஓரமா போய் உட்காருங்க அண்ணான்னு அனுப்பிட்டாங்க கோவை மக்கள். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தேர்தலில் மும்முனை போட்டி நிலவுச்சு. கோவை தொகுதியில பாஜக வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் முப்பத்தி மூணு சதவீதம் வாக்குகளை வாங்கியிருந்தாரு. இப்ப அண்ணாமலை ஒரு சதவீதம் குறைவா வெறும் முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் தான் வாங்க முடிஞ்சிச்சு. அப்ப பதினோரு லட்சம் பேர் வாக்களிச்சிருந்தாங்க. இப்ப கூடுதலா ரெண்டு லட்சம் பேர்னு பதிமூணு லட்சம் வாக்குகள் பதிவாயிருந்துச்சு. ஆனாலும் அண்ணாமலை ஒன்னு புள்ளி பதினெட்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவினாரு. கோவை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கோவை வடக்கு, கோவை தெற்கு, சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், சூலூர், பல்லடம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் அண்ணாமலை திமுகவை விட குறைவான வாக்குகள் தான் வாங்கியிருந்தாரு. இதுல கோவை தெற்கு தொகுதியோட எம்எல்ஏ பாஜகவை சேர்ந்த வானதி ஸ்ரீனிவாசன். அப்ப அக்கா ஜெயிச்சதும் பாஜக ஓட்டுனால இல்ல, அதிமுக ஓட்டுனாலதான்னு இப்ப தெளிவாகிடுச்சு. தமிழ்நாட்டுல பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறலனாலும் பதினோரு புள்ளி இருபத்தி நாலு சதவீதம் வாக்குகள் கிடைத்துள்ளது, நாங்கள் வளர்கிறோம்னு அண்ணாமலை சொல்ல அதை மொத்த மோடி மீடியாவும் திராவிட நிலத்தில் மலரும் தாமரைன்னு ஏகப்பட்ட பில்டப் கொடுக்குறாங்க. உண்மையிலேயே பாஜகவுக்கு தான் அந்த பதினோரு புள்ளி இருபத்தி நாலு சதவீதம் ஓட்டானா அதுதான் இல்லை. போன முறை அதிமுக முதுகுல பயணிச்சு சில எம்எல்ஏக்களை பெற்ற பாஜக இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், ஓ பன்னீர்செல்வம் அணின்னு பல பேரை குனிய வச்சு மேலே ஏறி சவாரி செஞ்சிருக்காங்க. இந்த உருப்படி எல்லாம் கலட்டி விட்டா பாஜகவுக்கு மிஞ்சுறது அதே மூணு சதவீதம் தான். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தா திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன், இவர் அதிமுக முன்னாள் அமைச்சர். நான் சார்ந்திருக்கும் கட்சியை பார்க்காமல் என்னை பார்த்து வாக்களியுங்கள்னு வெளிப்படையா சொல்லியே தான் வாக்கே கேட்டாரு. அப்ப நயினார் ஓட்ட தாமரை பேர்ல கொஞ்சம் எழுதிக்கங்கன்னு எழுதிட்டாங்க. அதே மாதிரி வேலூர் ஏசி சண்முகம், இவரு இதே தொகுதியில இரட்டை இலை சின்னத்துல நின்னும் தோத்திருக்காரு. இந்த கல்வி வள்ளல் சொந்த காசை போட்டு மருத்துவ முகாம், வேலைவாய்ப்பு முகாம், நலத்திட்டங்கள்னு வேலூர்ல கொஞ்சம் ஃபேமஸ். அதுக்கு அனுதாபப்பட்டு வேலூர் மக்கள் ஏசி சண்முகத்துக்கு கொஞ்சம் ஓட்டு போட்டா அதையும் பாஜக கணக்குல எழுதிட்டாரு அண்ணாமலை. இதே பாணியில பெரம்பலூர்ல போன முறை உதயசூரியன்ல ஜெயிச்ச பச்சைமுத்து ஓட்டு கொஞ்சம், விருதுநகர்ல சாமாவு கட்சியை விலைக்கு வாங்கி நிறுத்தப்பட்ட ராதிகாக்காவின் சாதி ஓட்டுகள் கொஞ்சம், தமிழிசை, எல்முருகன், பொன் ராதாகிருஷ்ணன் தெரிஞ்ச முகங்களுக்கும் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், பன்னீர்செல்வம் மாதிரியான ஆட்களுக்கு அவங்களோட ஜாதி ஓட்டுகள்னு கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்க இது எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்து தன் கணக்குல பதினோரு சதவீதம்னு எழுதிக்கிட்டாரு அண்ணாமலை. இவங்களாம் இல்லாம மாம்பழம் குரூப்புக்கு வேற இன்னும் பங்கு பிரிக்கல. அதையும் டீட்டெயிலா பிரிச்சா கடைசியில அண்ணாமலைக்கு அந்த மூணு சதவீதம் கூட மிஞ்சாது. இந்த லட்சணத்துல இது ஒண்ணுதான் குறைச்சல்னு தேர்தல் சமயத்துல கோவைக்கு தனியா ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாரு அண்ணாமலை. நமது கனவு நமது கோவைன்னு கோவை தொகுதியின் மீது பாஜகவுக்கு இருக்கக்கூடிய கனவுன்னு நூறு வாக்குறுதிகளை கொடுத்து அதை ஐநூறு நாட்கள்ல நிறைவேற்றுவோம்னு சொன்னார். அதுல முக்கியமானது என்னன்னா, கோவை நாடாளுமன்ற தொகுதியில் ஐநூறு நாட்களுக்குள், அதாவது ஒன்றை வருடத்திற்குள் மோடி ஐயாவின் இருநூத்தி எண்பது மக்கள் மருந்தகங்கள் நிறுவப்படும். ஆசியாவின் மிகப்பெரிய விளையாட்டு பயிற்சி மையங்களில் ஒன்றான தேசிய விளையாட்டு ஆணையம் பட்டியாலாவின் கிளை பயிற்சி மையம் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். கர்ம வீரர் காமராஜரின் நினைவாக அரசு மற்றும் தனியாரின் பங்களிப்போடு கோவையில் மூன்று ஃபுட் பேங்க் அமைக்கப்படும். இதில் எப்பொழுது வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் உணவு வழங்கப்படும். கோவை விமான நிலையம் உலக தரத்திற்கு விரிவாக்கம் செய்யப்பட்டு சர்வதேச விமான நிலையமாக மேம்படுத்தப்படும். நாடு முழுவதும் உள்ள புராதனமான ஆன்மீக தலங்களுக்கு பத்து புதிய ரயில்களை இயக்குவதற்கு முயற்சி எடுக்கப்படும். தமிழகத்தில் இரண்டாவது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் கோவையில் தொடங்குவதற்கான எல்லா முயற்சிகளும் எடுக்கப்படும். விவசாயிகளின் நீண்ட நாள் கனவான ஆனைமலை நல்லார் திட்டம் செயல்படுத்தப்படும். கோவை நகரின் ஜீவ நதியாக இருக்கக்கூடிய நொய்யலையும் அதன் கிளை நதியாக இருக்கக்கூடிய கௌசிகா நதியையும் மீட்டெடுத்து கோவையின் நீர்வளம் மேம்படுத்தப்படும். ஒன்றிய அரசின் உதவியோடு கொங்கு மண்டலத்தில் உயர்தர புற்றுநோய் சிகிச்சை மையம் நிறுவப்படும். ஆயுஷ்மான் பாரத் திட்ட பயனாளர்களுக்கு இம்மருத்துவமனையில் இலவச சிகிச்சை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இப்படி கலர் கலரா ரீல் விட்டாரு. இப்பையும் ஒன்றும் குறைஞ்சு போயிடல. கோவை மக்களும் கோவையும் அங்கேயே தான் இருக்காங்க. ஐநூறு நாளும் இன்னும் மிச்சம் இருக்கு. ஒன்றிய அரசு கிட்ட சொல்லி அண்ணாமலை அண்ணா தாராளமா இந்த வாக்குறுதிகளை இப்பையும் செஞ்சு தரலாம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
தேர்தல்ல அண்ணாமலை தலைமையில பாஜக மண்ணக்கவ்வ அதுக்கு முன்னாடியே கட்சியையும் ஐசியூல சேர்த்துட்டாரு அண்ணாமலை. தேர்தலுக்கு முன்னாடி முதல் வேலையா பாஜக அதிமுக கூட்டணிய தன் வாயாலேயே வெட்டி விட்டாரு. என் மண் என் மக்கள்னு தமிழ்நாடு முழுக்க ஒரு பஸ் எடுத்துட்டு போய் டிராபிக் ஜாம் பண்ணி ஊர்ல இருக்க வியாபாரிங்க கிட்டலாம் நல்லா வசூல் வேட்டை நடத்தப்பட்டுச்சு. கட்சிக்காரங்களோட ப்ளூ பிலிம்கள், ஆபாச ஆடியோக்கள் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை கமலாலயத்திலிருந்து வெளியானுச்சு. அதுல பாதி ஆடியோவில் அண்ணாமலையே கெஸ்ட் அப்பியரன்ஸ் எல்லாம் பண்ணாரு. வார் ரூம்னு ஒண்ணு உருவாக்கி தனக்கு போட்டியா இருந்த கட்சி சீனியர்களையே அசிங்கமா திட்ட வச்சு லாபி பண்ணாரு. இதுல கொதிச்சு போன பாஜகவின் மூத்த சங்கி கல்யாணராமன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, சிபிஆர், தமிழிசை, இல கணேசன் போன்றோர் அண்ணாமலை தலைமையிலான வாரும் குண்டர்களால் சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள். கட்சியில் முக்கியமானவர்களை எல்லாம் முடித்துவிட வேண்டும் என்று விரும்புகிறார் அண்ணாமலை. கொஞ்சமாவது தார்மீக அறமுள்ள எந்த மனிதனும் இந்த தோல்விக்கு ராஜினாமா செய்வார். ஆனால் அண்ணாமலைக்கு நேர்மை குறைவு, அது எனக்கு தெரியும்னு உண்மையை பொதுவுல போட்டு உடைச்சாரு. தமிழ்நாட்டில் இருக்கும் எல்லா ரவுடிகளுக்கும் பாஜகவுல போஸ்டிங் போட்டு கொடுக்கப்பட்டுச்சு. அண்ணாமலை தலைவரான பிறகு தமிழ்நாடு முழுவதும் பாஜக நிர்வாகிகள் மீது கஞ்சா கடத்தியதா, பண மோசடி நடத்தியதா புகார்கள் எழுந்து பலர் கைதும் செய்யப்பட்டாங்க. இப்படி தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு செஞ்சதெல்லாம் பத்தாதுன்னு மும்பை, கர்நாடகா, கேரளாவிலலாம் போய் பிரச்சாரம் பண்ணாரு அண்ணாமலை. அதன் பலனா கேரளாவிலையும் மும்பையிலையும் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெற்றுச்சு. அயோத்தி கோயிலால யூபி பொருளாதாரம் வளருது, மக்கள் சந்தோஷத்துல இருக்காங்கன்னாரு. கடைசியில அயோத்தியில பாஜக புடுங்கிக்கிட்டு போயிடுச்சு. இந்தியாவின் பனூட்டி modi மாதிரி தென்னிந்தியாவின், குறிப்பா தமிழ்நாட்டின் பனூட்டியா வளர்ந்துகிட்டு இருக்காரு அண்ணாமலை. தூத்துக்குடியை சேர்ந்த பாஜக தொண்டர் ஜெய்சங்கர் கோவையில அண்ணாமலை தோத்துட்டா மீசையை எடுத்துட்டு மொட்டை அடிக்கிறதா பந்தயம் கட்டியிருந்தாராம். எதிர்பார்த்தபடியே அண்ணாமலை தோத்துட்ட மீசையை எடுத்துட்டு மொட்டை அடிச்சிருக்காரு. அதாவது அண்ணாமலை என்கிற ஒரு ஆள் டெல்லி தலைமையிலிருந்து கடைகோடி தொண்டர் வரைக்கும் எல்லோருக்கும் சரிசமமா தன்னோட அரசியல் பணிகளால மொட்டை அடிச்சிருக்காரு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.